வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி எப்படி மீன் குழம்பு வைக்கலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். சரி வாங்க, நான் வந்துட்டு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு வந்து ஒரு டீஸ்பூன், சோம்பு வந்து கால் டீஸ்பூன், சின்ன சீரகம் வந்து மூணு டீஸ்பூன், அதுக்கப்புறம் வரமல்லி வந்து ரெண்டு டீஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய் வந்து நான் ஒரு பதிமூணு வரமிளகாய் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஃப்ரை ஆகிட்டு அப்படியே வெடிக்க ஆரம்பிக்கும், நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அந்த டைம் வந்து நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ நல்லா மசாலா வந்து மையாக அரைச்சி தனியாக அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீன் குழம்பு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா தொளிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய பல் பூண்டு, ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். இப்போ தாளிப்புக்கு வந்து கடுகு உளுத்தம் போட்டு கண்டிப்பாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் இருந்தால் தான் அந்த மீன் குழம்புக்கே வந்து ருசி. ஸோ ரெண்டு வரமிளகாய் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வந்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மியாக வந்து சேர்ப்போம், ஒரு கால் டீஸ்பூன் மட்டும். அதனால் பூண்டு வந்து அளவு அதிகமாக போட்டுக்கோங்க, எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸோ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து அரை கிலோ வந்து ஊளி மீன் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா இறால் சில்லி பண்ணுறதுக்காக அதுவும் வந்து சைடில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இதே அளவு நல்லா வந்து ஃப்ரை ஆகிற மாதிரி வந்து ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். மசாலா லைட்டாக எண்ணெயில் வந்து கலந்து விட்டு அந்த எண்ணெயிலே பொரிஞ்சதுக்கப்புறம் வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்திருக்கேன். ஏன்னா நான் அரை கிலோ வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இந்த அளவு புளி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் மீனோட அளவுக்கு தக்கன வந்து புளியை வந்து சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து நல்லா வந்து குழம்பு வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மீன் சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளார நான் இந்த இறால் சில்லி வந்து ரெடி பண்ணியிருக்கேன், அதையும் பொரிச்சிக்கிறேன். ஸோ பாருங்கள், நல்லா ஒன்றோட ஒன்று மசாலா வந்து ஒட்டாமல் மசாலா பிரியாமல் கரெக்டாக வந்து இந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக எப்படின்னு சொல்லி வீடியோ போடுறேன். ஸோ இப்போ வந்து குழம்பு வந்து ஒரு கொதி வந்துருச்சு. நான் வந்து மீன் சேர்த்துக்கிறேன். மீன் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வந்து சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா மீன் வந்து வெந்துடும். ஸோ ப அதிகமாக பரட்டி பரட்டி விட வேண்டாம், ஃபஸ்ட்டு வந்து கலந்து விட்டுட்டா போதும். ஏன்னா அப்புறம் மீன் உடைய ஆரம்பிச்சிரும், உடையாமல் வந்து பண்ணணும். அதனால் வந்து சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக வரும். பாருங்கள், இறால் சில்லி எவ்வளோ நல்லா வந்திருக்குன்ட்டு. ஸோ வெந்துருச்சு மீன் குழம்பு, இறால் சில்லியும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி வீட்லேயே மசாலா அரைச்சி பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் மீன் குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.